ஹாய் ஹலோ வியூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனல்ல கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கார்த்திகாயல் வியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெளியோட விலை நூற்றி இருபத்தி நாலு ரூபாய் தொண்ணூறு பைசா ஒரு கிராமுக்கு இன்னைக்கு பத்து பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ஒரு கிலோவுக்கு நூறுரூபா குறைஞ்சிருக்கு எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸில் எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு ஒரு சவரன் தங்கத்தோட விலையை அறுபத்தி ஓராயிரத்தி நானூறு தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்க விலை எண்பத்தி ஓராயிரத்தி எண்பது ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ஒரு கிராம் அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்க விலை எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தொட விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க